தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வருஷத்தில் வரிசையிலே Lesotho தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Lesotho தேசமானது தென் ஆப்பிரிக்காவில் சு நிலத்தால் சூழப்பட்ட ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் மசேரு ஆகும். இங்கு மக்கள் தொகையானது சுமார் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி ஜெபிப்போம். கிறிஸ்தவர்கள் தொண்ணூத்தி ரெண்டு சதவீதம் இருக்கிறார்கள். இத்தேசமானது பத்து மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. இத்தேசத்தின் பொருளாதாரமானது விவசாயம், கால்நடைகள் உற்பத்தி மற்றும் சுரங்கத்தை அடிப்படையாக கொண்டது. இத்தேசமானது தேவனை இன்னும் பற்றி கொள்ளும்படியாகவும் கர்த்தருடைய நாமத்துக்கு பயந்திருக்கிற ஒவ்வொருவர் மேலும் நீதியின் சூரியன் உதிக்கும்படியாகவும் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி Lesotho தேசத்துக்காக நாம் தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். சுமார் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட Lesotho தேசத்துக்காக நாங்கள் தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இங்குள்ள திருச்சபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இங்குள்ள ஒவ்வொரு கிறிஸ்தவ மக்களுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை தாங்க. ஒவ்வொருடைய குடும்பங்களுக்குள்ளே ஆண்டவரே அப்பா தேவனை உண்மையாய் தொழுது தோத்தரிக்கிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க ஆண்டவரே. தங்களுடைய தேசத்துக்காக கருத்தாய் ஜெபிக்கிற கிருபையை தாங்க. இங்குள்ள திருச்சபையில ஆண்டவரே கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க. ஒவ்வொரு மக்களும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய நாமத்துக்கு பயந்து இருக்கட்டும். அப்பொழுது நீதியின் சூரியனாகிய நீங்க உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே வாசம் பண்ணுவீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் காணப்படட்டும். இத்தேசத்தின் பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்படட்டும் ஆண்டவரே. ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும் ஆண்டவரே. கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவரே கர்த்தர் இந்த தேசத்தை கண்ணோக்கமாயிருந்து ரட்சிக்கிறபடினால் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.